வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் 2025 ஜனவரி 1 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். 2025 ஆங்கில புத்தாண்டிலே மீண்டும் ஒரு முறை அனைவரையும் பணிவுடன் வணங்கி பிறந்துள்ள ஆங்கில புத்தாண்டு 2025 முதல் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு பெருகி மனிதநேயம் தழைத்து உலகம் சிறக்க பிரிவினை தவிர்த்து ஒற்றுமை ஓங்கி ஒன்றுபட்ட உலகத்திற்காக இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து இந்த உலகத்தை காக்கும் முயற்சியில் மக்கள் மனதை மாற்ற இறைவனிடம் பிரார்த்தித்து மகிழ்கிறேன். விவசாயிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை இது. அறுவடை மற்றும் விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல் பிற பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. ஏற்கனவே வங்கக்கடலில் உருவாகி, அதாவது சுமத்ரா தீவு அருகே உருவாகி வங்கக்கடலின் மத்திய பகுதிக்கு வந்து இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து தற்பொழுது குமரி கடற்பகுதியை நோக்கி நகர்ந்து மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு நேற்று வரை தென்கடலோர தென் மாவட்டங்களில் மழை பொழிவை கொடுத்தது. கிடைக்கப்பட்ட தகவலின்படி ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. மேலும் சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. மேலும் பல இடங்களிலே மழைப்பொழிவு, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சி மற்றும் ஸ்ரீவைகுண்டம்லாம் நல்ல மழைப்பொழிவு, ஓட்டப்பிடாரமெல்லாம், காயல்பட்டினம் மற்றும் குலசேகரப்பட்டினம். ஆகவே இந்த மழைப்பொழிவு அளவு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த மழைப்பொழிவு இன்றுடன் நிறைவு. இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிகழ்வானது மாலத்தீவு அருகே சென்று நீடித்து கொண்டிருந்து மீண்டும் புதிய நிகழ்வோடு இணைவதற்கு வங்கக்கடலுக்கு, அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வரும், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை நோக்கி. இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை 3 நாட்களுக்கு தொடரும். அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை என்ன? ஒற்றை குளிர்காற்று, இருவேறு காற்று இலங்கையில் மட்டும் இணைகிறது, இலங்கையில் மட்டும் மழை. குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் இலங்கையில் மட்டும் இணைகிறது. தமிழ்நாட்டிலே ஒற்றை குளிர்காற்று மட்டும் நுழைகிறது. அதுவும் வலுவான குளிர்காற்று, சற்று மரங்களை அசைக்கும் குளிர்காற்று. மதிய நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் வேகத்தில் தான் இருக்கும். இந்த குளிர்காற்று நெற்பயிர்களை சாய்த்திருக்கிறது. இந்த காற்று விவசாயிகளின் நெற்பயிர்களுக்கு, அதாவது விளைந்துள்ள கதிர்முற்றி தலை சாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நெற்பயிர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி கொண்டிருப்பது அறிய முடிகிறது. சில இடங்களிலே கதிர் வராமல் கூட கதிர், அதாவது நெற்பயிர் முறிந்து விட்டது. உயரமாக வளரக்கூடிய நெற்பயிர்கள் எல்லாமே. ஆகவே இது ஒரு இடையூறாக ஒரு இருக்குது இருந்தாலும் மதிய மாலை நேரங்களில் வரக்கூடிய 3 நாட்களுக்கு இந்த காற்று இருக்கும். கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழி, பாலக்காட்டு கணவாய் வழி, ஆரியங்கா கணவாய் வழி அரபிக்கடலிலும் போய் அதிகாலையில் நாளை அதிகாலை இறங்கும். இப்படி அங்கேயும் நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் கடலோர காற்றும், தமிழ்நாட்டிலே மதிய மாலை கொஞ்சம் வலுவான காற்றும் இருக்கும் 3 நாட்களுக்கு. இது நேற்று முன்தினம் இருந்த அளவுதான். அச்சப்படுவதற்கு ஏதுமில்லை, புரிதலுக்காக, அறிதலுக்காக. அடுத்தபடியாக மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்திற்கு உங்கள் இடைவெளி. இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். பூச்சி விரட்டி அடிக்கலாம், உலர்த்தலாம், செங்கல் சூளை பணிகள் கூட செய்யலாம். ஆனால் அடுத்த மழைப்பொழிவு வரக்கூடிய 8ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. அதாவது இந்த நிகழ்வு மீண்டும் தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு போய் புதிய காற்று சுழற்சியோடு இணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாடு நெருங்கி இருக்கிறது. மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. வரக்கூடிய 9, 10, 11, 12ஆம் தேதி ஆகிய 4 தினங்கள். 8 என்றால் 11, 9 தொடங்கினால் 12 என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். 4 தினங்களுக்கு பொங்கலுக்கு முன் மழை இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. பொங்கல் நேரத்தில் இடைவெளி இருக்கிறது. ஆனால் பொங்கல் நேரத்தில் இருக்கக்கூடிய இடைவெளி அறுவடைக்கு பயன் தருமா? அதாவது அறுவடை இயந்திரங்களும் அல்லது தொழிலாளர்களும், அறுவடைக்கு உதவக்கூடிய தொழிலாளர்களும் இருப்பார்களா? பொங்கல் பண்டிகைக்கு விடுமுறையில் சென்று விடுவார்களா என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உடனடியாக பொங்கல் பண்டிகை முடிந்ததும் 17ஆம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி வலுப்பெற்று ஒரு தாழ்வு பகுதியாகவோ மண்டலமாகவோ நெருங்கி வர வாய்ப்பு இருக்கிறது. இறுதியாக ஒரு நிகழ்வு எப்பொழுதும் மியான்மர் நோக்கி போகும், அதோட பருவமழை நிறைவடையும். ஆனால் அதற்கு அடுத்த நிகழ்வு தான் மியான்மர் நோக்கி போகும் போல் தெரிகிறது, மாத இறுதி நிகழ்வு. ஆக 17, 18, 19, 20 நிகழ்வு வலிமை பெற்று தமிழ்நாடு கடலோரம் நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே பொங்கலுக்கு முன் மழை, பொங்கலுக்கு இடையூறு கொடுக்கும் தூறல் சாரல்கள், பொங்கலுக்கு பின்னும் மழை. ஆகவே 9ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் மழை வானிலை தெரிகிறது. ஆனால் பொங்கல் நேரத்தில் இடையூறு, அதாவது ஒரு அச்சுறுத்தும் குழப்பமான வானிலை தான். ஆனால் பொங்கலுக்கு முன் 12ஆம் தேதி வரை நல்ல மழை பொழிவு தெரிகிறது, 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை. அடுத்தது பொங்கலுக்கு முன் 17லிருந்து 20ஆம் தேதி 21ஆம் தேதி வரை அது நிறைய மழைப்பொழிவே தெரிகிறது, வலுவான நிகழ்வாக தெரிகிறது. பொங்கல் நேரத்தில் கடலுக்குள் இருந்து கொண்டு பேசு பொருளாக்கி கொண்டு ஊடகங்களிலே அதோ வருகிறது இதோ வருகிறது என்று பெரிய அளவிலே அச்சமூட்டும் வகையிலே உருவாகி அது கரையை நெருங்கும் போது செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு நன்கமைந்த தாழ்வு பகுதியாகவோ நிறைய மழைப்பொழிவு தரும் அமைப்பாக வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் இடையிலே பொங்கல். ஆக 9லிருந்து 20ஆம் தேதி வரை பொங்கலும் மழையும் இருக்கிறது. அதற்கு முன் இடைவெளி என்பது 7ஆம் தேதி வரை இருக்கிறது. 8ஆம் தேதியும் இடைவெளி கொடுக்கலாம். முதிர்ந்திருந்தால் 8ஆம் தேதிக்குள் அறுவடை செய்யுங்கள். முதிராவிட்டால் கவலைப்படாதீர். முதிராத தானியங்களை நெல் அறுவடை செய்து விடாதீர். பொங்கல் நாளிலோ அல்லது 22ஆம் தேதிக்கு மேலோ அறுவடை செய்யலாம். ஆகவே அதை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இவையெல்லாம் உங்கள் திட்டமிடுதலுக்கான ஆய்வறிக்கை. பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் 7ஆம் தேதி வரை அடிக்கலாம். உலர்த்துவர்கள் 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரை உலர்த்தலாம். தெங்கல் சூளை தீயிடுவர்கள் 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரை செய்யலாம். குளிர்காற்று மட்டும் வடகிழக்கு கிழக்கிலிருந்து 3-4 நாட்களுக்கு இருக்கும். மதியத்தில் கொஞ்சம் வலுவாகவே குளிர்காற்று இருக்கும். ஆகவே அதுவும் வரக்கூடிய 5ஆம் தேதி 4ஆம் தேதியிலிருந்து விலகிவிடும், விலகத் தொடங்கும். ஆகவே கடலில் மட்டும்தான் காற்று இருக்கும், கரையில் பெரிதாக காற்று இருக்காது. குளிர் வானிலை, இதமான வானிலை இருக்கும். பெரிய சுட்டரிக்கும் வெயில் இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை உங்களுக்கு, அதாவது இந்த வானிலை வந்து பூச்சி விரட்டி அடித்தலுக்கும் அறுவடைக்கும் ஏற்ற வானிலையாக இருக்கும். அதே நேரத்தில் இதமான வெப்பம் பூச்சி தாக்குதலுக்கு கொஞ்சம் சாதக அமைப்பாக இருக்கலாம். ஆனால் காற்றுடன் கூடிய அந்த இதமான வெப்பம், பெரிய அளவிலே பனிப்பொழிவுடன் கூடிய இதமான வெப்பம் சற்று பூச்சி தாக்குதலுக்கு சாதகமான சீதோஷ நிலையாக இருக்கலாம். இதை நாம் கருத்தில் கொண்டு உன்னிப்பாக நாம் நெற்பயிர்களையோ பிற பயிர்களையோ நாம் கவனித்து வர வேண்டும். ஆனால் 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு 8ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதியிலிருந்து பூச்சி விரட்டி அடிப்பதற்கு சாதகமான ஒரு மழையில்லாத வானிலை கொடுப்பது கடினம். அதற்கு முன் உங்களுடைய மழையில்லாத நேரங்களில் செய்யக்கூடிய பணியை 8ஆம் தேதிக்குள் முடித்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு இடைவெளி வழங்கியிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் மாத இறுதியில் குடியரசு தினத்தை ஒட்டியோ அடுத்த நாள் 27, 28, 29லையும் மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது தூறல் நனைக்கும் மழையோ லேசான மிதமான மழை பொழிவையோ கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. ஏற்கனவே சொன்னதாக கோடை மழையும் இருக்கிறது. பிப்ரவரி மார்ச்சில் நனைக்கும் மழை, தூறல் மழைகள் இருக்கிறது. ஏப்ரல் மேயில் கோடை மழை, வலுவான நிகழ்வு மழை, 2 நிகழ்வு இருக்கிறது. ஆனால் நிகழ்வு வரும்பொழுது தான் மழை, நிகழ்வு இல்லாத பொழுது வெயில், சராசரி வெயில். இவையெல்லாம் ஏற்கனவே நீண்டகால வானிலை அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறோம். அவையெல்லாம் இணைந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.